வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப்பும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோவோட இணைஞ்சிருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனில்லை, உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சைனா 18 ரயில்வேல போஸ்டிங்கு சிவில் டிராஃப்ட்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆட்டோ கேட் தெரிஞ்சிருக்கணும். டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு அல்சாயில் company, junior cost control engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷர் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான ஜூனியர் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். அல்சாயில் company cost controller engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்க. அல்சாயில் company posting assistant project cost controller engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். காஸ்ட் கண்ட்ரோலருக்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்க. அல்சாயில் company posting scaffolding supervisor, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஸ்கஃபோல்டிங் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண தேர்ட் பார்ட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்டிங்கு சிவில் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். சிவில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். அல்சாயில் கம்பெனி போஸ்டிங்கு சிவில் அல்லது ஃபினிஷிங் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஃபினிஷிங்கில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சாயில் company posting fabricator foreman, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபேப்ரிகேட்டர் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். அல்சாயில் company Posting technical engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். அல்சாயில் company BM coordinator, job location துபாயில். பிஇ அல்லது எம்இபி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். பிஎம் மாடுலர் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அல்சாயில் company modular engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் மாடுலர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 5 இயர்ஸ் மஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Posting civil engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அபுதாபி பேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 to 9 years Gulf experience இருக்கணும். அபுதாபி பேஸ்டு இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். போஸ்டிங்கு சர்வேயரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். டிராஃப்ட் மேனாகவும் ப்ளஸ் டோட்டல் செக்ஷன்லையும் லெவல் மிஷின்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting electrical engineer, job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting irrigation engineer, job location அபுதாபியில். பிஇ அல்லது பேச்சுலர் ஆஃப் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும். அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு டிராஃப்ட்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Posting safety officer, job location அபுதாபியில்.
எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ நெபோஸ் பண்ணுற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். தேர்ட் பார்ட்டி சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஃபோர்மேன் ட்ரை பண்ணுங்கள். Posting foreman posting pipe fitter, job location அபுதாபியில். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பில்டிங் லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங் இதில் குவாலிஃபையான பைப் ஃபிட்டரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமை, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான பைப் ஃபிட்டரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமை, experience certificate. Posting electrician, job location அபுதாபியில். எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிஷியன் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting senior architect, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 11 to 17 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Gardenia company architectural, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Gardenia company architect draftsman, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years டிராஃப்ட்மேனாகவும் ஆட்டோ கேட் முடிச்சிருக்கணும் மஸ்ட்டாக. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Gardenia company posting HVAC draftsman, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக முடிச்சிருக்கணும். ஏசி டக்டில் டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்க. Gardenia company posting coordinator draftsman, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்லை சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோ கேட் மஸ்ட்டாக இருந்திருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான டிராஃப்ட்மேன் ட்ரை பண்ணுங்க. Gardenia company posting fire fighting engineer, BE mechanical engineering முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting fire fighting.
Gardenia company job location துபாயில். Fire fighting alarm draughtsman job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company MEP draughtsman job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். Gulf experience 3 to 5 years draft மேனாக work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Gardenia company LP draughtsman job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டிராஃப்ட்மேன் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting electrical draughtsman job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான டிராஃப்ட்மேன் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting plumbing draughtsman job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஆட்டோகேட் மஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company jump farm specialist job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஜம்ப் ஃபார்மில் சூப்பர்வைசராக, ஃபோர்மேனாகவும் இன்ஜினியராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company site engineer fit out ப்ராஜெக்டில் இன்டீரியரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ஹெச்ஆர் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company site Gardenia company construction manager fit out ப்ராஜெக்ட்லையும் இன்டீரியர்லையும் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company technical engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டெக்னிக்கல் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company.
Posting procurement engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ரொக்யூமெண்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting procurement engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10. Posting planning engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லையும் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட்லையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting planning engineer, job location துபாயில். BE civil. Posting HR admin officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். பிஆர்ஓவும் ஹெச்ஆராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை ட்ரை பண்ணுங்கள். Posting HR admin officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். பிஆர்ஓவும் ஹெச்ஆராகவும். Posting senior estimator, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting senior estimator, job location துபாயில். BE civil engineering. Posting HR manager, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எம்பிஏ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஹெச்ஆர் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting HR manager. Posting document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Construction. Posting QS engineer, job location Ras Al கைமாவில். BE சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான கியூஎஸ் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள்.
Posting plumbing design engineer, job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பில்டிங் லைனில் ப்ளம்பிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை ட்ரை பண்ணுங்கள். Posting senior quantity surveyor, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting senior plumbing engineer, job location அலைனில். BE mechanical engineering முடிச்சிருக்கணும். 13 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting HVAC design engineer, job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிசைன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Posting senior planning engineer, job location அலைனில். BE சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் பிளானிங் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அட்ரஸில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Posting structural draughtsman, job location ஷார்ஜாவில். BE mechanical engineering, BE civil engineering அல்லது ஆட்டோ கேட் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்ட்ரக்சரல் டிராஃப்ட்மேனு ட்ரை பண்ணுங்கள்.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 317 கிராம்ஸு 75 ஃபில்ஸு, 22 கேரட்டு 294 கிராம்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு 22 ரூபா 93 பைசா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.